தமிழ்நாடு அரசு வந்து அனைத்துலக முத்தமிழ் மாநாடு வந்து வெகு சிறப்பாக இன்னைக்கு காலையில இருந்து நம்ம சிஎம் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து பழனியில நடக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்ல விஷயம்தான். முருகருடைய பெருமையை சொல்கிறதுக்காக நடத்துகிறது வந்து எங்களை மாதிரி முருக பக்தர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து நடந்தால் ரொம்ப இன்னும் ரொம்ப சந்தோஷம். பக்தருடைய மனசில் வந்து ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும் முருகருக்கு. ஏன்னா முருக பக்தர்கள் இதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்கும்போது அவருடைய சிறப்பை எடுத்து கூறத்துக்கு ஒரு பெரிய மாநாடு நடக்குது. அதில் நல்ல சிறந்த பேச்சாளர்கள், அடியார்கள் எல்லாம் வரப்போகிறாங்க. பெரிய ஆண்டோர்கள், பக்தியில் சிறந்த ஆண்டோர்கள், முருக பக்தர்கள் எல்லாமே பேச போகிறாங்க. நிறைய கலை நிகழ்ச்சி நடத்த போகுதுன்னு சொல்கிறாங்க. இதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்குது? முருக பக்தர் எல்லாருக்குமே இது பெரிய விஷயம், சந்தோஷமான விஷயம் தான். அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். இது தொடர்ந்து செய்யணும். வருஷம் வருஷம் செஞ்சாலும் சந்தோஷம்தான்.
இது வந்து ஒரு சிறந்த முயற்சின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து முருக பக்தர்கள் அனைவருக்குமே வந்து இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும்னு நான் நினைக்கிறேன். தமிழக முதல்வர் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தது வந்து எல்லா முருக பக்தர்களுக்கும் அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் ஒரு இது ஒரு சிறந்த ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து வாழ்நாளில் இது ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பரவசப்படுவாங்க.
அரசாங்கம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இதே மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து நிறைய நடக்கணும். தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறத வந்து அவங்க அடையாளப்படுத்துகிறாங்க. அது எல்லாருக்கும் சந்தோஷம். அரசாங்கத்துக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, எல்லா கோவில்களையும் எடுத்து நல்ல விதமாக நடத்தி இதே மாதிரி மென்மேலும் நடத்தணும். திராவிட கட்சிகள் வந்து எதிரானது அப்படிங்கிறதுலேருந்து நம்ம வந்து இல்லை, இந்துக்களுக்கு நம்ம பாதுகாப்பானதாக இருக்கிறோம், அதையும் நம்ம ப பின்பற்றுறோங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும் மக்கள்.
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.